வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றே சொல்லியிருந்தேன், பாராளுமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஜூன் இருபத்தி அஞ்சாம் தேதி காங்கிரஸ் அரசாங்கம் எமர்ஜென்சியை வந்து அறிவிக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த எமர்ஜென்சி அப்போ என்னென்ன கொடூரங்கள் வந்து நிகழ்ந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மக்களவையில் தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டுச்சு. அந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. நேற்று என்ன சொல்லியிருந்தேன், சமாஜ்வாடி பார்ட்டி, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இவங்க மட்டும்தான் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன்ல. இப்போ அப்டேட் என்ன அப்படின்னா, இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லாமே காங்கிரஸை தவிர மீதி எல்லாமே மக்களவையில் ஓம் பிர்லா அவர்கள், சபாநாயகர் அவர்கள் கொண்டு வந்த அந்த தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாம் அடி வாங்கியிருக்காங்க. எமர்ஜென்சி அப்போ எல்லா கட்சிகளை சேர்ந்த தலைவர்களும் இந்த எமர்ஜென்சினால கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அதுவும் இந்த எமர்ஜென்சியெல்லாம் கேபினட்டை கூட இந்திரா காந்தி அவர்கள் ஆலோசனை நடத்தலை. கேபினட்டுடைய ஒப்புதல் கூட இல்லாமல் அவங்க தன்னிச்சையாக இந்த முடிவை வந்து எடுத்தாங்க எமர்ஜென்சி. ஸோ இது ரொம்ப ஒரு கொடூரமான இந்திய வரலாற்றிலேயே இந்திய ஜனநாயகத்துடைய ஒரு கருப்பு நாள், கருப்பு நாளுன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு நாள் ரெண்டு நாளோட முடியலை, கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் எமர்ஜென்சி பீரியட் வந்து கண்டினியூ ஆனிச்சு. கொடூரமான காலகட்டங்கள். இது முதல் டாபிக்கு. காங்கிரஸை தவிர காங்கிரஸை கலட்டி விட்டுட்டு எல்லா கட்சிகளும் அந்த தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று பாராளுமன்றத்தில் சமாஜ்வாடி பார்ட்டியுடைய எம்பி என்ன சொன்னார், செங்கோலை எதுக்காக வச்சிருக்கீங்க பார்லிமெண்ட்ல, செங்கோலை வந்து அகற்றணும், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் புத்தகத்தை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாஜ்வாடி பார்ட்டி வந்து சொன்னாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா லாலு பிரசாத் யாதவுடைய மகள் பார்த்தீங்கன்னா அவர் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது, கரெக்டு தானே, சமாஜ்வாடி பார்ட்டி சொன்னதை நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு லாலு பிரசாத் யாதவ் ராஷ்டிரிய ஜனதா தளமும் வாய்ஸ் கொடுத்தாங்க. பாஜக என்ன கேள்வி தொடர்ந்து என்ன கேள்வி எழுப்புனாங்கன்னா, தமிழகத்தில் நாற்பதுக்கு நாற்பது, தமிழகம் புதுச்சேரியில் நாற்பதுக்கு நாற்பது இந்திய கூட்டணி ஜெயிச்சிங்களே, நீங்கள் அங்கே போய் என்ன சும்மா இருக்கீங்க, அமைதியாக இருக்கீங்க, நம்ம தமிழ் கலாச்சாரம் தமிழர்களுடைய பெருமையான செங்கோலை அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணி சொல்லிக்கு இருக்காங்க, அதுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டாமா? பதவி பிரமாணம் எடுக்கும்போது மட்டும் தமிழ் வாழ்க, கலைஞர் வாழ்க, உதயநிதி ஸ்டாலின் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கோஷம் போட்டீங்களே, இப்போ இதுக்கு வந்து வாய்ஸ் வாய்ஸ் கொடுங்க, இதுக்கு வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மிக கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க நேற்று. இப்போ உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் yogi adityanath என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவின் பெருமை இந்த செங்கோல், இந்தியாவுடைய பெருமையான அடையாளங்களுள் ஒன்று இந்த செங்கோல், தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிராக இந்தி கூட்டணி கட்சிகள் நிலைப்பாடை வந்து எடுக்குது, தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிராக வந்து நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் yogi adityanath அவர்கள் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. இந்திய கூட்டணி செங்கோலுக்கு எதிராக பேசினாங்களே, அதுக்கு கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காரு. பாஜக சிம்பிளா திருக்குறள் மாதிரி ரெண்டே லைன்ல என்ன சொல்றாங்கன்னா, ஊப்பிக்காரருக்கு தெரிஞ்ச விஷயம் உள்ளூர் ஊப்பிகளுக்கு தெரியலையே.
பாஜகவினர் திமுகவினரை உடன்பிறப்பு அப்படிங்கிறத சுருக்கி ஊபி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. திமுகவினர் சங்கி அப்படின்னு பாஜகவினர் சொல்லுவாங்க. அதான் பாஜக என்ன சொல்றாங்கன்னா, உத்தரப்பிரதேசக்காரருக்கு தெரிஞ்சது உள்ளூர் உடன்பிறப்புகளுக்கு தெரியலையே அப்படிங்கிறத ஊபிக்காரருக்கு தெரிஞ்சது உள்ளூர் ஊபிகளுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன்ல விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இப்போ இந்த டிபேட் வந்து நடக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு வீடியோ பார்க்க முடிஞ்சிச்சு, பாலிமர் நியூஸ்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, டாஸ்மாக் கடைகளில் இருபது விழுக்காடு மது விற்பனை வந்து குறைஞ்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மேற்பார்வையாளர்களிடம், டாஸ்மாக் மேற்பார்வையாளர்கள் இருக்காங்களா, சேலம் மாவட்ட டாஸ்மாக் மேற்பார்வையாளர்கள்ட்ட முதுநிலை மண்டல மேலாளர் நர்மதா அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. என்ன கேள்வி? ஏன் வந்து டாஸ்மாக் கடைகளில் இருபது விழுக்காடு மது விற்பனை குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. பொதுமக்கள் ஒட்டுமொத்தமாக என்ன கருத்துக்களை முன்வைக்கிறாங்கன்னா, கவர்மெண்ட் இனிமேலையும் இந்த டாஸ்மாக் கடைகளில் மதுபான கடைகளில் மது விற்பனையை அதிகரிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடாது. ஒரு இடத்துல விற்பனை குறைஞ்சிருச்சுன்னா அதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா மீட்டிங்கெல்லாம் வந்து நடத்தக்கூடாது. படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை குறைச்சி மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு அப்படிங்கிற நிலைமையை நோக்கி கொண்டு வரணும், தமிழகத்தை கொண்டு வரணும். வருங்கால இளைய தலைமுறைகளுக்காக இதை கண்டிப்பாக பண்ண வேண்டிய காலகட்டம் இது அப்படின்னு ஒட்டுமொத்தமாக பொதுமக்கள் பதிவுகளை போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.